திரிஷா நடனத்தில் 'சுகர் பேபி' பாடல் தற்போது வெளியாகி இருக்கிறது. சென்னை, "தக் லைப்' படத்தில் த்ரிஷாவின் கதாபாத்திரம் பொன்னியின் செல்வனுக்கு நேர்மாறாக இருக்கும் என்று மணிரத்னம் கூறியுள்ளார். முப்பத்தாறு வருடங்களுக்குப் பிறகு கமல்ஹாசன், மணிரத்னம் கூட்டணியில் உருவாகியுள்ள படம் 'தக் லைப்'. இதில் சிம்பு, திரிஷா, ஜோஜு ஜார்ஜ், ஐஸ்வர்யா லட்சுமி, கவுதம் கார்த்திக், பாலிவுட் நடிகர் அலி பசல் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இசைப்புயல் ஏ.ஆர்.ரகுமான் இசையமைத்திருக்கும் இப்படம் வருகிற ஜூன் ஐந்தாம் தேதி திரைக்கு வருகிறது. சமீபத்தில் இப்படத்தின் முதல் பாடலான 'ஜிங்குச்சா' வெளியாகி வைரலான நிலையில், தற்போது திரிஷா நடனத்தில் 'சுகர் பேபி' என்ற இரண்டாவது பாடல் வெளியாகி உள்ளது. இருக்கிறது. இந்நிலையில் இயக்குனர் மணிரத்னம், திரிஷாவின் கதாபாத்திரத்தை பற்றி கூறியுள்ளார். அவர் கூறினார், "தக் லைப்' படத்தில் திரிஷாவின் கதாபாத்திரம் பொன்னியின் செல்வனுக்கு முற்றிலும் நேர்மாறாக இருக்கும். நான் அவரிடம் இந்த படத்தில் உங்கள் கதாபாத்திரம் குந்தவைக்கு நேர்மாறாக இருக்கும் என்று சொன்னேன், த்ரிஷாவும் அதற்கு ஒப்புக்கொண்டார். இந்த படத்தின் களம், அமைப்பு எல்லாமே வேறு' என்றார்.